ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சொப்பனங்களும் அதன் அர்த்தங்களும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேகருக்கு சொப்பனங்கள் வருகிறது. அதற்குண்டான பதில் தெரியாததினாலே அவர்கள் பத பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாகிறதை நாம் பார்க்க முடிகிறது. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன். நான் என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதம் நமக்கு சொல்லுகிறது, சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். சொப்பனம் என்பது நமக்கும் தேவனுக்கும் இருக்கிறதான தொடர்பு கொள்ளக்கூடியதான ஒரு வழி. தேவன் நம்மோடு கூட தொடர்பு கொள்ளக்கூடியதான ஒரு வழி என்பதுதான் சொப்பனம். தேவன் நம்மோடு கூட பேசும்படியான பல வழிகள் உண்டு. ஒன்று, வேதத்தை வாசிப்பதன் மூலமாக நம்மோடு கூட பேசுவார். தீர்க்கதரிசியின் மூலமாக நம்மோடு கூட பேசுவார். சுவிசேஷகர்கள் மூலமாக நம்மோடு கூட பேசுவார். போதகர்கள் மூலமாக நம்மோடு கூட பேசுவார். ஆனால் தேவனே தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனோடும் தனிப்பட்ட விதத்துல தேவன் நேரடியாக இடைப்படக்கூடிய ஒரு வழிமுறைதான் வழிதான் சொப்பனம். எத்தனை ஒரு பாக்கியம்! நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட நம்முடைய வாழ்க்கையினுடைய மறைந்திருக்கிற ரகசியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் உவமைகளாக முன்பாகவே நமக்கு வெளிப்படுத்தி விடுகிறார். பலவிதமான சொப்பனங்கள் சில பேருக்கு வந்து அவர்களை அலைகழிக்கிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு பலவிதமான சொப்பனங்கள் வருகிறது, என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. சொப்பனம் என்பது நாம் நாம வேண்டி அதை பெற முடியாது. சொப்பனம் என்பது தேவன் கொடுக்கிறதான காரியம், தேவன் வெளிப்படுத்துகிறதான காரியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சொப்பனம் என்பது நாம எனக்கு சொப்பனம் வர வேண்டும், எனக்கு சொப்பனம் வர வேண்டும் என்று சொல்லி நாம அதை எதிர்பார்க்க முடியாது. கர்த்தர் நம்மோடு பேச வேண்டும். ஆண்டவரே நீர் என்னோடு கூட பேசும் என்று சொல்லி தான் நாம் கேட்க முடியுமே தவிர, ஆண்டவரே எனக்கு சொப்பனத்தை கொடுங்க நாம கேட்க முடியாது. அதை வேண்டி இந்த சொப்பனம் தான் எனக்கு வர வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கவும் முடியாது. அப்படி நாம நினைப்பது என்பது நாம ஏதோ ஒரு கற்பனைகளை செய்து கொண்டு என்னுடைய கனவு இது என்று சொல்லி நீங்கள் சொல்வீர்களானால் அது உங்களுடைய கற்பனை. நீங்களாகவே யூகித்துக் கொள்வது, நீங்களாகவே கற்பனை செய்து கொள்வது. சொப்பனம் என்பது தேவன் நம்மோடு கூட பேசுகிறதான ஒரு வழி, தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறதான ஒரு வழி.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில பேருக்கு பலவிதமான சொப்பனங்களினால் அவர்கள் அலைகழிப்பதை பார்க்க முடியும். ஒரு அலைகழிப்பு அவர்களுடைய வாழ்க்கையில நடைபெற்று கொண்டிருக்கும். சில பேருக்கு சொப்பனத்தின் மூலமா பலவீனங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதான காரியத்தை நாம் பார்க்க முடியும். விசேஷமாக இந்த நாளிலே ஒரு இடத்தை குறித்ததான சொப்பனம் அல்லது ஒரு வீட்டினுடைய ஆவிக்குரிய நிலை உண்டான சொப்பனம் வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் நான் வாசிக்கிறேன். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களை ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் ஏதோ ஒரு வீட்டிலே போய் அவன் படுத்து தூங்கவில்லை. அவன் ஏதோ ஒரு கூடாரத்தில் போய் படுத்து நித்திரை செய்யவில்லை. அவன் படுத்து தூங்கின இடமானது ஒரு வனாந்தரம். ஒரு வனாந்தரத்திலே அவன் இரவு நேரத்திலே படுத்து தூங்குகிறான், ஏதோ ஒரு வீட்டில் அல்ல. அந்த வனாந்திரத்தில் அவன் தூங்கும் பொழுது அந்த இடத்தினுடைய தன்மையை அந்த இடத்துல நாம் பார்க்க முடியும். அந்த இடமானது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாய் இருக்கிறது என்றால், அந்த இடத்திலே அவன் சொல்லுகிறான், ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தை எட்டி இருந்தது. அந்த ஏணியானது அந்த நிலத்திற்கும் பரலோகத்திற்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வீடு எப்படிப்பட்ட வீடாய் இருக்கிறது? நம்முடைய வீட்டிற்கும் பரலோகத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா? ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறதா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வீட்டிலே ஜெபமானது இருக்கிறதா? ஜெப தூபமானது இருக்கிறதா? ஜெப ஏணியாது ஏணியாவது இருக்கிறதா? அந்த ஜெபமானது நம்முடைய வீட்டையும் பரலோகத்தையும் தொடர்பு கொள்ளக்கூடியதான ஒரு காரியத்தை அந்த இடத்துல ஏற்படுத்தும். அவன் சொல்லுகிற அந்த இடத்துல தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் காணப்படுகிறார்கள். அப்படியானால் என்ன? ஜெபத்தை எடுத்துக்கொண்டு செல்லுகிறவர்கள் தூதர்களும் ஜெபத்திற்கு தேவனிடத்திலிருந்து பதிலை வாங்கி கொண்டு திரும்பி வரக்கூடியதான தூதர்களுமாய் காணப்படுகிறார்கள். நம்முடைய வீட்டிலே தேவ தூதர்கள் இருக்கிறார்களா? தேவ தூதர்கள் அசைவாடுகிறார்களா? தேவ தூதர்கள் நம்முடைய ஜெபத்தை எடுத்துக்கொண்டு தேவனிடத்தில் சென்று தேவனிடத்திலிருந்து பதிலை வாங்கி இறங்கி வரக்கூடியதான தேவ தூதர்கள் நம்முடைய வீட்டிலே காணப்படுகிறார்களா? அல்லது நம்முடைய வீட்டிலே எது ஆளுகை செய்கிறது?
நம்முடைய வீடு எப்படிப்பட்ட வீடாய் காணப்படுகிறது? ஜெபமில்லாத ஒரு வீடாய் இருக்கிறதா அல்லது ஜெபம் நிறைந்த ஒரு வீடாய் காணப்படுகிறதா? தேவன் அசைவாடுகிற ஒரு வீடாய் இருக்கிறதா அல்லது தேவன் இல்லாத ஒரு வீடாய் இருக்கிறதா? தேவன் இருக்கிறார் என்று வெளியிலே வசன போர்டு இருக்குமே தவிர ஆனால் உள்ளே தேவன் இருப்பதில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில பேரு வீட்டிலே இந்த இடத்துல என்ன பண்ற, ஒரு வசனத்தை மாட்டி வைத்திருப்பாங்க வெளியில. இயேசுவே வீட்டின் தலைவர் சொல்லி ஒரு போர்டு என்ன பண்ணி மாட்டியிருப்பாங்க. ஆனா அந்த வீட்டுள்ள பார்க்கும்போது சண்டை, பிரச்சனை, போராட்டம் இதுதான் நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்காது, பிள்ளைகளுக்குள்ள ஒரு சமாதானம் இருக்காது, குடும்பத்துக்குள்ளேயே ஒரு சமாதானம் இருக்காது. ஒருவேளை அந்த வீட்டுக்குள்ள யாரா வந்தாலும் சரி, ஒரு விதமான அங்க இருக்கிறதான சண்டைகள், பிரச்சனைகளை பார்த்து அவர்களுடைய சமாதானமே கெட்டு போகக்கூடிய அளவிற்கு அந்த வீடானது காணப்படும். ஏன்? அந்த வீட்டிலே ஜெபம் இல்லை, அந்த வீட்டிலே இயேசு இல்லை, அது தேவனுடைய வீடு இல்லை. நம்முடைய வீடு தேவனுடைய வீடா இருக்க வேண்டும். அவன் சொல்லுகிறான், இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல. ஏன்னா தேவனுடைய வீட்டுக்குள்ள ஒரு சமாதானம் இருக்கும், தேவ பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் ஒரு சமாதானம் இருக்கும், தேவனோடு கூட இருக்கிறதான உறவு இருக்கிறதான பிள்ளைகளிடத்துல ஒரு சமாதானம் இருக்கும். நம்ம இடத்துல பேசுகிறவர்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகும். உங்களிடத்துல பேசும்பொழுது ஒரு சமாதானம் உண்டாகுது சிஸ்டர், உங்களிடத்துல பேசும்பொழுது எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டாகுது பிரதர் என்று சொல்லக்கூடியதான சாட்சி அந்த இடத்துல பிறக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வீடு எப்படிப்பட்ட வீடா இருக்கிறது? ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கிறதா அல்லது சாபமான வீடா இருக்கிறதா? தேவ தூதர்கள் இறங்கிக்கூடிய இறங்கி வாசம் பண்ணக்கூடிய ஒரு வீடா இருக்கிறதா அல்லது பிசாசுகளும் இருள்களும் அசைவாடக்கூடியதான ஒரு வீடா இருக்கிறதா? சில கணவர்மார்கள் வேலையை விட்டு வீட்டுக்கு போன உடனே ஒரு எரிச்சல் அவர்களுக்கு உண்டாகிறது. ஒரு விதமான பிள்ளைகளை பார்க்கும்பொழுது ஒரு எரிச்சல், மனைவியை பார்க்கும் பொழுது ஒரு எரிச்சல், அந்த வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது ஒரு எரிச்சல். பாஸ்டர், அந்த வீட்டுக்குள்ள போனாலே ஒரு எரிச்சல் வருது, ஆனா வீட்டை விட்டு வெளியில இருந்தேன்னா நான் நல்லபடியா இருக்கிறேன் பாஸ்டர் சொல்லுகிறதான தன்மை உண்டு, சொல்லுகிறதான காரியங்கள் உண்டு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகளானால் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நாம் வெற்றியை பெற முடியும். அது ஒரு சபிக்கப்பட்ட வீடா கூட இருக்கலாம், ஆனால் தேவ பிள்ளைகள் அந்த இடத்துல போகும் பொழுது அந்த சாபத்தை நீக்குகிறதான தன்மையை கர்த்தர் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. எப்பேற்பட்ட வீட்டில் நீங்கள் காணப்பட்டாலும் சரி, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வீட்டினுடைய ஆவிக்குரிய தன்மை, ஆவிக்குரிய நிலையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சில பேருக்கு அவர்கள் பிசாசினால் பீடிக்கப்பட்டிருப்பார்களானால் பயங்கரமான சொப்பனங்கள் வரும். சில இடங்கள் சரியில்லாத இடமாய் இருக்குமானால் அந்த இடத்து நிமித்தமாகவும் சொப்பனங்கள், பலவிதமான சொப்பனங்கள் வரும். நம்ம வீட்டிலே தேவையில்லாத கிரியைகள் இருக்குமானாலும் சொப்பனங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
நாம நல்லா இருப்போம், ஒருத்தர் வீட்டுக்கு போய் படுத்திருப்போம், அந்த இடத்துலயும் ஒரு சொப்பனம் வருவதற்கு அந்த இடம் சரியில்லை, இல்ல அந்த இடத்துல எது ஆளுகை செய்கிறது, அதையும் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். எனக்கு தெரிந்ததான ஒரு சகோதரர் அவருடைய உறவினருடைய வீட்டுக்கு சென்றார். அங்க இரவு தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இரவிலே அங்க படுத்து நித்திரை செய்தார். அப்ப தூக்கத்துல ஒரு சொப்பனம் வந்தது. எந்த விதமான சொப்பனம் என்றால், ஏதோ எரிந்த நிலையில் இருக்கிறதான ஒரு கருப்பு உருவம் சொப்பனத்திலே தோன்றி மறைந்தது. உடனே இவர் எழுந்திருந்து நான் ஜெபித்து படுத்து விட்டேன் என்று சொன்னார். இதனுடைய அர்த்தம் என்னங்க பாஸ்டர்னு சொல்லி என்ன கேட்டா, அப்ப நான் சொன்ன, ஆண்டவர் கிருபையிலே இது உங்களை பின்தொடர்ந்து வந்த ஆவி அல்ல, இது நீங்கள் படுத்து தூங்கின இடத்தில் செயல்படுகிறதான ஆவி, அது உங்களுடைய சொப்பனத்திலே வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி, அந்த இடத்துல பல வருடங்களுக்கு முன்பாக யாராவது ஒருவர் ஃபயர் ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பார், நீங்கள் விசாரித்து பாருங்கள் என்று சொன்னேன். அவர் விசாரித்திருக்கிறார். பல வருடங்களுக்கு முன்பாக அப்பேற்பட்ட சம்பவம் அந்த இடத்தில் நடைபெற்றது என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இடங்களை பொறுத்தும் சொப்பனங்கள் வருவது உண்டு. நாம் தான் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சொப்பனத்துல பார்க்கும் பொழுது நம்முடைய ஒவ்வொரு செய்கையையும் நாம் அர்த்தத்தை எடுக்க வேண்டும். நாம் ஓடுவதோ, நிற்பதோ, உணர்வுகளை வெளிப்படுத்துவதோ போன்ற எல்லா காரியம், எந்த உணர்வுகளை நாம் வெளிப்படுத்துகிறோம்? அழுகிறோமா, சிரிக்கிறோமா, சந்தோஷம் அடைகிறோமா, துக்கப்படுகிறோமா, திகில் அடைகிறோமா, பயப்படுகிறோமா போன்ற பலவிதமான அர்த்தங்கள் அதிலே அடங்கி இருக்கும். அது எல்லாவற்றையும் நாம் ஒவ்வொன்றாக எடுக்க வேண்டும். சில பேர், சில பெண்கள் என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள், பாஸ்டர் எனக்கு எப்பொழுதுமே யாரோ ஒரு சொப்பனத்துல நீ துரத்தி கொண்டு வருவது போலவே எனக்கு சொப்பனம் வருகிறது என்று சொல்லி. அப்ப அந்த சகோதரியை பார்த்து நான் கேட்டேன், நீங்க எப்பவுமே பயந்த சுபாவம் உடையவரான்னு கேட்டேன். ஆமாங்க பாஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இதை போன்றதான சொப்பனங்கள் வராமல் இருப்பதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். நம்ம என்னைக்காவது ஆண்டவர் நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிட்டு இருக்கிறோமா? ஆண்டவர் என் வீட்டுக்குள்ளே வாரும், என் வீட்டுக்குள்ள நீர் அசைவாடும் என்று சொல்லி என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கிறோமா? என்னைக்காவது இயேசு நம்ம வீட்டுக்குள்ள அழைச்சிருக்கிறோமா? அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வீட்டுக்குள்ள இயேசு அசைவாட வேண்டும். என்னோட கூட ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே என் வீட்டுக்குள்ளாய் நீர் வருவீராக. இயேசு கிறிஸ்துவே உம்மை நான் அழைக்கிறேன், வீட்டுக்குள்ளாய் வாரும். இயேசுவே என் வீட்டுக்குள்ளாய் வாரும். இயேசுவே என் வீட்டுக்குள்ளாய் வாரும். இயேசு கிறிஸ்துவை என் வீட்டுக்குள்ளாய் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவை என் வீட்டுக்குள்ளாய் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவை என் வீட்டுக்குள்ளாய் நான் பெற்றுக்கொண்டேன். பரிசுத்த ஆவியான் வீட்டுக்குள்ளே அசைவாடுவீராக. பரிசுத்த ஆவியின் அசைவாடுதலை என் வீட்டுக்குள்ளாய் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். பரிசுத்த ஆவியின் அசைவாடுதலை என் வீட்டுக்குள்ளாய் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். பரிசுத்த ஆவியின் அசைவாடுதலை என் வீட்டு எல்லைக்குள்ளாய் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். பரிசுத்த ஆவியின் அசைவாடுதலை என் வீட்டு எல்லைக்குள்ளாய் நான் பெற்றுக்கொண்டேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்.
நம்முடைய வீட்டிலே இயேசு அசைவாட வேண்டும். நம்முடைய வீட்டின் ஒவ்வொரு எல்லைகளிலும் இயேசு கிறிஸ்து அசைவாட வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நல்ல அறிக்கை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வீட்டிலே அசைவாடுவாரானால் நம்முடைய வீடானது ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்கும். ஏற்கனவே நம்மை ஆசீர்வதித்து விட்டார், ஆனால் நாம் அதை அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய இடம், நம்முடைய வீடு, நமக்குண்டான எல்லா காரியங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். சொப்பனத்தினால அநேகருக்கு பயம் உண்டாகும். சில பேருக்கு தேவையில்லாத சொப்பனங்கள், அர்த்தமில்லாத சொப்பனங்கள். அதற்கு நாம் அர்த்தம் சொல்லணும் அப்படி என்றால் சில பேர் சொல்லுவாங்க, அதற்கெல்லாம் அர்த்தம் சொல்ல முடியாது. ஆனால் பாதிக்கப்படுகிறவர்களுக்கு அதனுடைய வேதனை தெரியும். சில பேர் கிண்டலா கூட பேசுவாங்க, சொப்பனத்துக்கு என்ன இதெல்லாம் ஒரு கனவா அப்படின்னு கிண்டலா பேசுவாங்க. ஆனா உண்மையாக சொல்ல போனால் அதனால் பாதிக்கப்படுகிறவர்களும் அதனுடைய வேதனையும் வலியும் புரியும். வேற யாருக்குமே அது தெரியாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வீட்டில் நல்ல ஒரு ஜெப ஆவி, நம்முடைய வீடு நல்ல ஒரு ஜெப ஆவினால் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும். நம்முடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். நம்முடைய வீட்டுக்குள்ளாய் இப்ப இயேசு கிறிஸ்து அசைவாடணும். நம்முடைய வீட்டுக்குள்ளாய் பரிசுத்தாவினை அசைவாடணும். எனக்கும் என் வீட்டிற்கும் பரலோகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். தேவன் எனக்கு வார்த்தைகளை கொடுக்க வேண்டும். அதுதான் சொப்பனம். அருமையான தேவனுடைய ஜனமே, இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். என்னோடு கூட நீங்க ஜெபம் பண்ணுங்க. என் வீட்டில் செயல்படுகிற அந்தகாரத்தின் ஆவியே இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். அந்தகாரத்தின் ஆவியே இயேசுவின் நாமத்தில் எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ. அந்தகாரத்தின் ஆவியே என் வீட்டை விட்டு, வீட்டு வாசலை விட்டு இயேசுவின் நாமத்தினால் போ வெளியில, போ வெளியில, போ வெளியில. சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் என் வீட்டில் ஏதோ ஒண்ணு அசைவா, ஒரு நிழல் மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு கருப்பு உருவம் வீட்டுல சுத்துது, இரவு நேரத்துல தூங்கும் பொழுது பயம் உண்டாகிறது. தேவையில்லாத ஆவிகளுக்கு உங்கள் வீட்டிலே இடம் கொடாதீர்கள். இயேசு உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். லூக்கா எழுதின புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருனுடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிசாசுகளுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரே. அந்த சத்துருவுக்கு நான் எதிர்த்து நிற்கும் பொழுது அப்பொழுது அந்த பிசாசு நம்முடைய வீட்டை விட்டு வெளியே போகும். நாம் பயப்பட பயப்பட பயப்படதான் அந்த பயத்தின் ஆவி நம்மை போட்டு மேற்கொண்டு இருக்கும். மேற்கொண்டு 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 இன்னுமாய் பயம், இன்னுமாய் பயம், இன்னுமாய்.
எதை செய்ய போனாலும் அந்த பயம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பயத்தின் ஆவிக்கு எதிர்த்து நில்லுங்க. உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற அந்த இருளுக்கு எதிர்த்து நில்லுங்க. உங்களுடைய வீட்டிலே செயல்படுகிற வீட்டு பொல்லாப்பின் ஆவிக்கு எதிர்த்து நில்லுங்க. இப்பொழுது என்னோட கூட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இப்பொழுது இந்த வீடுகளில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இப்பொழுது உம்முடைய வல்லமை இந்த வீடுகளில் இறங்கட்டும். இந்த வீடுகளில் செயல்படுகிற பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இந்த வீட்டில் செயல்படுகிற பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தில் எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ. பொல்லாத ஆவியே இந்த வீடுகளை விட்டு இயேசுவின் நாமத்தில் போ வெளியில, போ வெளியில, போ வெளியில. இப்பொழுதே ஒரு வல்லமை இந்த வீடுகளில் இறங்கட்டும். இப்பொழுதே உம்முடைய ஆசீர்வாதம் இந்த வீடுகளில் இறங்கட்டும். பிதாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே இந்த வீடுகள் இப்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டது என்று நான் சொல்லுகிறேன். பிதாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே இந்த வீடுகள் இப்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டது. பிதாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நல்ல அறிக்கைகளை செய்வோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படணும். கர்த்தருடைய நாமத்தின் மகிமை நம்முடைய கண்களிலே காண வேண்டும். கர்த்தாவே, இவர்கள் இப்பொழுது விடுதலை அடைகிறதை, ஓ இவர்கள் இப்பொழுது விடுதலை அடைகிறதை என் கண்கள் காண்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது ஒரு சமாதானம் என்னுடைய வீடுகளில் இறங்குவதாக. சமாதானத்தை கெடுக்கிற எல்லா பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தில் எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ. சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவியே இந்த வீட்டை விட்டு, வீட்டில் இருப்பவர்களை விட்டு இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன், போ வெளியில, போ வெளியிலே இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுது வீடுகளில் சமாதானம் தங்குவதாக, சமாதானம் தங்குவதாக. சமாதானத்தை பெற்றுக்கொள், சமாதானத்தை பெற்றுக்கொள், சமாதானத்தை பெற்றுக்கொள், சுகத்தை பெற்றுக்கொள், சுகத்தை பெற்றுக்கொள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை நாம் பயன்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். யாக்கோபு சொல்லுகிற அந்த இடத்துல, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல. தேவனுடைய வீட்டிலே ஜெபம் இருக்க வேண்டும். தேவனுடைய வீட்டிலே வேத வாசிப்பு இருக்க வேண்டும். தேவனுடைய வீட்டிலே கர்த்தருக்கு பயப்படுதல் பயம் இருக்க வேண்டும். தேவனுடைய வீட்டிலே சுகம் இருக்க வேண்டும். தேவனுடைய வீட்டிலே சமாதானம் இருக்க வேண்டும். தேவ ஜனமே, ஓ தொடர்ந்து உங்களுடைய ஜெபங்களை ஏறெடுக்க நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்கிறேன். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற பரலோக பிதாவே, இப்பொழுதும் இந்த ஆண்டவர் நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீர் விடுதலையாக்கி இருக்கிறீர். இப்பொழுது ஒரு ஆண்டவரை விசுவாசத்தை நீர் அவர்களுக்குள்ளாய் உருவாக்கி இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு தெளிவு உண்டாகட்டும், தெளிவுபடுத்துவீராக. அவர்களுக்கு வருகிற சொப்பனங்கள், கனவுகள் யாவற்றுக்கும் அவர்களை அர்த்தங்களை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. மனக்கண்களை திறந்தருளினீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய நன்மையும் சுகமும் ஆரோக்கியமும் சேமமும் இந்த குடும்பங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒருவேளை உங்களுடைய சொப்பனங்களுக்கு விளக்கங்கள் வேண்டுமானால் எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்களுடைய சொப்பனங்களை ஆடியோ மூலமாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ நீங்கள் பதிவு செய்யுங்கள். நிச்சயமாகவே ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் உங்களுடைய சொப்பனங்களுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.